உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை ஏழு முப்பது மணிக்கு பிரபல ஜோதிடர் மகேஷ் வர்மா பங்கு பெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் புத்தாண்டு ராசி பலன்கள். காலை ஒன்பது முப்பது மணிக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா என்ற தலைப்பில் madurai muthu தலைமையிலான சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றம். காலை பத்து முப்பது மணிக்கு சுசீந்திரன் இயக்கத்தில் மாநகரம் புகழ் சந்தீப், விக்ராந்த், மெஹரீன், சூரி மற்றும் பலர் நடித்த nenjil thunivirundhal விறுவிறுப்பான ஆக்ஷன் திரைப்படம். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு பூ ராமு, இளங்கோ, அஞ்சலி நாயர், மைம் கோபி மற்றும் பலர் நடித்த நெடுநல் வாடை சிறப்பு திரைப்படம். மாலை நான்கு முப்பது மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுபவத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசைகளையும் பகிர்ந்து கொள்ளும் மக்களுடன் ஓர் சிறப்பு கலந்துரையாடல் Happy New Year two thousand twenty five. மாலை ஐந்து மணிக்கு தனது சினிமா வாழ்க்கையில் பல தடைகளை தகர்த்தெறிந்து கம்பீரமாக பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் தம்பி ராமையாவுடன் ஓர் சிறப்பு நேர்காணல், நான் கதையின் நாயகன். மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடிகை அனன்யா தனது திரை அனுபவங்களை அழகு தமிழில் உரையாடும் ஓர் சிறப்பு நேர்காணல், அன்புடன் அனன்யா. இரவு ஏழு முப்பது மணிக்கு புன்னகை சிந்தும் புதிய முகம், தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் மாலாக்கா நடிகை சிஜா ரோஸ் பங்கு பெறும் சின்ன தாமரை சிஜா. இரவு எட்டு மணிக்கு விதார் கருணாகரன், லட்சுமி பிரியா மற்றும் பலர் நடித்த பயணிகள் கவனிக்கவும் சிறப்பு திரைப்படம். நேயர்களே, புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். புத்தாண்டு தினத்தை வசந்த் டிவியோடு வசந்தம் வீச கொண்டாடுங்கள்.